அனைவருக்கும் வணக்கம். நான் ஆண்டாள் ஆழ்வார் சுவாமி. இந்த இருபத்தஞ்சாவது வருஷம் செலிப்ரேஷனில் நம்ம ஆறாவது பேட்ச் தொழில் முனைவோர்களை சந்திச்சிட்டு இருக்கோம். இதில் ருக்மணின்றவங்கள நம்ம அறிமுகப்படுத்துகிறோம். அவங்க பார்த்தீங்கன்னா கோல்டு ப்ரெஸ் ஆயில் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க அவங்க பிஸ்னஸை பற்றி இங்கே வந்து பேச போகிறாங்க.
எல்லாருக்கும் மதியம் வணக்கம். என் பேர் ருக்மணி. நான் வந்து தேனி மாவட்டத்துலேருந்து வரேன். சொந்த ஊர் வந்து கண்டமனூர், தேனி டிஸ்ட்ரிக்ட்டு, ஆண்டிப்பட்டி தாலுக்கு. பதினஞ்சு வருஷம் வந்து ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். என்னோட குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா வந்து எம்சிஏ எம்எட். ஆக்சுவலாக வந்து எம்சிஏ எம்எட்னா வந்து டீச்சருக்கு தான் போகணும், வேறு எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு கண்ணோட்டத்திலே இருப்பாங்க. பட் வந்து எனக்கு அந்த ஃபீல்டை விட்டு வேறு ஏதாவது புதுசாக பண்ணணும் அப்படின்ற ஒரே ஒரு எண்ணத்தில் தான் வந்து இந்த ஆண்டர்பிரனர். எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே வந்து நான் மட்டும் பயனாளியாக இருக்கக்கூடாது எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து. அதனால வந்து சர்வீஸ் மோட்டோ வந்து எனக்கு ரொம்ப ஜாஸ்தி அப்படின்னு எல்லாருமே சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். எனக்கு தெரியல அது. ஆனால் வந்து சர்வீஸ் மைண்டோட பண்ணுறதுனால என்ன பண்ணுவேன்னா, ஏதாவது ஒரு விஷயம் நான் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்னா வந்து அதில் வந்து என் ஊர், என்னை சார்ந்து இருக்கவங்க எல்லாத்தையுமே இழுத்துட்டு போயிடுவேன். அதான் வந்து என்னோட ப்ளஸ் பாயிண்ட்டாக எங்கள் அம்மா சொல்லுவாங்க எப்பயுமே. ஸோ வந்து எங்கள் ஊரில் வந்து என்ன தான் நம்மளுக்கு வசதி இருந்தாலுமே வந்து இந்த அக்ரிகல்ச்சர்னு பார்க்கையில வந்து அதில் எந்த ஒரு சப்போர்ட்டுமே எங்களுக்கு இல்லை. ஸோ எனக்கு வந்து தமிழே தெரியாது. நான் படித்தது வந்து கேந்திரிய வித்யாலயா. ஹிந்தி இங்கிலீஷ் தான் வந்து எனக்கு தெரியும். ஏன்னா எங்கள் அப்பா சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணனால வந்து எல்லா ஊருக்குமே நாங்கள் போயிருக்கோம். நார்த் ஈஸ்ட்டு எல்லா எல்லா இடத்துக்குமே நாங்கள் போயிருக்கோம். பட் வந்து தமிழ் படித்தது இல்லை, தெரியாது. ஆனால் வந்து இவங்களுக்கு அந்த அக்ரிகல்ச்சரை கற்றுக்கிறதுக்காகவே நான் தமிழ் படித்தேன். நியூஸ் பேப்பரை படிப்பேன், ஆன்லைனில் வர்றது எல்லாத்தையுமே படிப்பேன், வாட்ஸ்அப்பில் வர மெசேஜ் எல்லாம் படிப்பேன். எதுக்குன்னா வந்து என்ன சலுகைகள் வந்து நம்மளுக்கு கவர்மெண்ட் கொடுக்குது, அந்த சலுகைகளை வந்து எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றதுக்காகவே படித்து, அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, நான் வந்து ரொம்ப தைரியமாக வந்து டைரெக்டாகவே வ வர்ற ஆஃபீஸர்ஸ்கிட்டே கேட்பேன், இந்த மாதிரி எங்கள் ஊருக்கு என்ன ஸ்கீமு அவைலபிள் இருக்குது, அதை நீங்கள் எங்களுக்கு எந்த முறையில் பண்ணி தருவீங்க, எங்கள் கிராமத்தில் இருக்கிற விவசாயிங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு டைரெக்டாக கொஷின் பண்ணுவேன். கலெக்டராக இருந்தாலும் நான் பயப்படாமல் போய் டைரெக்டாகவே வந்து அவங்கக்கிட்ட பேசி அந்த ஸ்கீமில் வந்து எப்படி நான் வந்து அணுகி அதில் பயன்படுத்திக்கிறணும், அதே மாதிரி அதனால வந்து எங்கள் ஊர் மக்களும் வந்து எப்படி பயனாளிகளாக ஆவாங்க அப்படின்றதுல வந்து ரொம்ப கான்சன்ட்ரேட்டடாக இருப்பேன். எத்தனை மணி ஆனாலும் வந்து அதை பற்றி கவலையே பட மாட்டேன். ஆனால் எங்கள் அம்மா தான் எனக்கு ஒரு பெரிய தைரியம் கொடுத்து இந்த மாதிரி வந்து எதுக்குமே தளரக்கூடாது, எப்பயுமே வந்து ஒரே மாதிரி இருக்கணும், தைரியத்தை கொடுத்து கொண்டு வந்தது எங்கள் அம்மா தான். ஸோ வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப thanks சொல்லிக்கணும்னு ஆசைப்பட்றேன். அவங்க தான் வந்து இந்த பிஸ்னஸ்க்கும் ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. சும்மா எதிர்ச்சியாக வந்து நாங்கள் ஒரு இடத்துக்கு போனோம். ஏதோ உரமோ ஒரு மருந்தோ தான் நான் வாங்க போயிருந்தேன் அந்த அக்ரி ஆஃபீஸ்க்கு. அப்போ தான் வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து பிஎம்எஃப்எம்இ ஸ்கீமில் வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் மிஷின் ப்ரொவைட் பண்ணுறோம், நீங்கள் வந்து ஏதாவது செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அப்போ வந்து அவங்க சொன்னாங்க, சரி ஓகே நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள், நான் வந்து வாங்கி தரோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் யதார்த்தமாக அப்போ வந்து கொரோனா டைமு, அந்த டைமில் வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா வெளியிலே போக முடியாது இல்லையா? ஸோ வந்து சரி நம்ம இந்த எண்ணெய் செக் வாங்கினா என்ன செய்ய முடியும் அப்படின்ட்டு யோசிச்சுட்டே இருந்தேன். அந்த நிலக்கடலை, எள், தேங்காய் எல்லாமே எங்கள் தோட்டத்துலேயே விளையுது. ஆனால் வந்து அதுக்கான ரேட்டு வந்து கிடைக்கவே இல்லை. ஸோ அதை என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி தான் நான் அந்த எண்ணெய் செக்கே வச்சேன். இதுதான் ரீசன். எல்லாரும் சொன்னாங்க அவங்களுக்கு வந்து ஐடியாஸ் இருந்தது பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்லாம். பட் எனக்கு அந்த மாதிரி எந்த ஒரு ஐடியாவும் இல்லை. எனக்கு வந்து ஒரே மோட்டிவ் வந்து எங்கள் அம்மா வந்து எப்படியாவது ப்ரொஜெக்ட் பண்ணி எடுத்துகிட்டு போகணும், அதே மாதிரி என் ப்ராடக்ட்டும் வந்து எங்கள் அம்மாவும் எங்கள் ஃபேமிலிக்காகவும் நாங்கள் பண்ணணும் அப்படின்னு. ஏன்னா இந்த ப்ராடக்ட் பண்ணனால வந்து எங்கள் வீட்டை பொறுத்த வரைக்கும் நல்லா பயனடைஞ்சாங்க. ஏன்னா நான் ஃபஸ்ட்டு எங்கள் வீட்டில் தான் டெஸ்டிங் பண்ணது, அதுக்கப்புறம் தான் நான் வெளியிலேயே கொடுக்க ஆரம்பித்தேன். எல்லா சீட்ஸும் வெளியில் நான் எதுவுமே வாங்கினதே இல்லை இது வரைக்கும். கடலப்பருப்பாக இருந்தாலும் சரி, எள்ளா இருந்தாலும் சரி, தேங்காவாக இருந்தாலும் எல்லாமே எங்கள் தோட்டத்திலே விளையிறதை மட்டும்தான் எடுத்து நாங்களே ப்ராசஸ் பண்ணி நாங்கள் வந்து அதை வந்து வெளியில் கொடுக்க ட்ரை பண்ணேன். ஸோ வந்து ஸ்டார்டிங் கொஞ்சம் கஷ்டப்பட்டேன். அப்புறம் எங்கள் வீட்டில் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ப்ராடக்டை வாங்க வாங்க வந்து எனக்கு ஒரு ஐடியா கிடச்சிச்சு. அதை வந்து எந்த அளவுக்கு அதுக்கப்புறம் சயின்டிஃபிக்காக அதை பற்றி படித்தேன். ஏன்னா தேங்காய் என்ன பண்ணுறது ரொம்ப ஈஸியான வேலை கிடையாது. சும்மா காய வச்சோம் என்ன பண்ணோம் அப்படின்லாம் கிடையாது. ஃபஸ்ட்டு வந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தெளிவாக நம்ம படித்து அதுக்கப்புறம் அதோட நுணுக்கத்தை தெரிஞ்சு தான் அந்த பிஸ்னஸில் இறங்கணும் அப்படின்றது வந்து எனக்கு அந்த தொழிலே எனக்கு சொல்லி கொடுத்துச்சு. எதுக்குன்னு நான் சொன்னேன்னா, ஃபஸ்ட்டு அந்த தேங்காய் வந்து எடுத்தாலும் அதை வந்து க ப்ராப்பராக காய போடணும், இல்லைன்னா அதோட மாய்ஸ்சர் தன்மை போயிடும் அதுக்கு தேங்காவை பொறுத்த வரைக்கும். ஸோ அதை பற்றி கொஞ்சம் ரிசர்ச் மாதிரி பண்ணி அதை படித்து அதுக்கப்புறம் தான் வந்து அதுலேருந்து என்ன எடுக்க முடியும், என்ன எடுத்தால் எந்த அளவுக்கு வரும் அப்படின்றத வந்து ப அதை கற்றுக்கிட்டதே வந்து அந்த தொழிலை வச்சே நான் கற்றுக்கிட்டேன். ப்ளஸ் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா கடலப்பருப்பும் அதே மாதிரி தான். கடலப்பருப்பை வந்து நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ காய வைக்கிறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ வந்து உங்களுக்கு எண்ணெய் கிடைக்கும். எள்ளும் அதே மாதிரி தான். பட் வந்து இன்க்ரீடியன்ஸுன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து தேங்காய் எண்ணெய்க்கு வந்து எலுமிச்சம்பழம் ப்ளஸ் வந்து ஏலக்காய் போடுவோம். அப்படி இல்லை கஸ்டமரோட ரெக்குவயர்மெண்ட் பொறுத்து சிலவங்க வேணான்னுவாங்க, சிலவங்க இல்லை எனக்கு அந்த ஸ்மெல் வந்து வே வேறு மாதிரி இருக்குது, நீங்கள் வந்து நார்மலாகவே எனக்கு ஆட்டி கொடுங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு ரெக்குவயர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் வந்து ஆட்டி கொடுத்துருவோம். அதே மாதிரி கடலப்பருப்பும் அதே மாதிரி தான், எள்ளும் அதே மாதிரி தான். அப்படி ஆட்டி கொடுத்து நாங்கள் உள்ளூருக்குள்ளேயே ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணோம். உள்ளே வந்து நல்லா ரீச் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து எந்த ஒரு ஒர்க்காக இருந்தாலும் என்னோடய ப்ராடக்டை பொறுத்த வரைக்கும் வந்து டிசைனிங், பிராண்டிங், பேக்கேஜிங் எல்லாமே நானே தான் பண்ணேன். யாரோட ஹெல்ப்புமே நான் எடுக்கவே இல்லை. ஆன்லைன்லேயும் சரி ஆஃப்லைன்லேயும் சரி. ஏன்னா நைட்டு எத்தனை மணி ஆனாலும் உட்காந்து நானே டிசைன் பண்ணிகிட்டு இருப்பேன். அதை ப்ராடக்ட் வந்து எப்படி மக்களுக்கு வந்து ரீச் பண்ணுறது அதில் வந்து ரொம்ப கான்சன்ட்ரேட்டடாக இருந்தேன். ஏன்னா அது ரீச் பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டம். ஆனால் வந்து அதை கஷ்டத்தெல்லாம் நான் ஒன்றும் பெருசாக பார்க்கல. ஏன்னா வந்து அதை பார்க்காதனால தான் வந்து ஒரு ஒன்று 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 நானாக கற்றுக்கிட்டேன். வெளியில் போய் நம்ம கற்றுக்கணுன்னா ரொம்ப கஷ்டம். ஏன்னா யாருமே சொல்லித் தர மாட்டாங்க. அதையும் நான் அனுபவிச்சேன். ஏன்னா பிஸ்னஸ்னு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது போய் நம்ம சின்ன டவுட் கேட்டோம்னா எனக்கு இதில் எதுவும் நாட்டம் இல்லைப்பா, எனக்கு தெரியாது அப்படின்ற வார்த்தை தான் நான் நிறைய கேட்டேன். அப்புறம் நான் யூடியூப்பு அது இதுன்னு ரிசர்ச் பண்ணும்போது எனக்கு வந்து லேட்டரான் நானாக கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன தொழிலுக்கு என்ன பண்ணால் நம்ம வந்து இது பண் முன்னேற முடியும் அப்படின்றத கற்றுக்கிட்டு நானாக பண்ண விஷயந்தான் வந்து இந்த கோல்ட் ப்ரெஸ் ஆயில். இப்போ வந்து என்ன பண்ணிகிட்ருக்கோம்னா தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், கல்லெண்ணெய் பண்ணுறோம். அடுத்து வந்து ட்ரைனிங் ஒன்று அரேஞ்ச் பண்ணாங்க நாங்கள் இப்போ தொழில் முனைவராக போகிற இடத்துல. அப்போது அவங்க வந்து கிரேப்ஸில் கிரேப் சீடு ஆயிலும் நீங்கள் ஏன் ட்ரை பண்ணக்கூடாது, ஏன்னா வந்து தேனி மாவட்டத்தில் வந்து கிரேப்ஸ் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு, அதை வந்து நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஊக்குவிச்சனால சரி ஓகே நான் வந்து கிரேப் சீடு ஆயில் ஆயிலும் ட்ரை பண்ணி பார்க்குறேன், ஏன்னா அதுவும் கோல்டு ப்ரெஸ் ஆயில் தான் அப்படின்னு சொன்னனால வந்து அதுக்கு ஒரு தனியாக ஒரு மிஷின் வாங்கணும்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். அந்த மிஷின் வழியாக நாங்கள் வந்து அந்த கிரேப் சீட் ஆயிலை வந்து எடுக்கலான்னு பிளான் பண்ணிகிட்ருக்குறோம். அதே மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து செய்யணும் ஆசை, பட் வந்து அதுக்கான வழிமுறைகளை வந்து பார்த்து தான் செய்ய முடியும் அப்படின்றதுனால வந்து அது அதை பற்றி படிச்சுட்டு இருக்கோம். அதையும் அதையும் ஃபாலோ பண்ணி செய்யலான்னு ஒரு பிளானில் இருக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்திருக்கவங்க எல்லாரும் வந்து ஏதோ ஒரு ப்ராடக்டில் வந்து ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு அப்படின்னு சொன்னீங்க. ஒரு ப்ராடக்டை வந்து அனலைஸ் பண்ணி நம்ம வந்து கொண்டு போகிறது வந்து ரொம்ப கஷ்டம். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா வந்து அந்த ப்ராடக்டை வந்து ஃபஸ்ட்டு அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு வந்து அது எங்கே கொடுத்தா ரீச் ஆகும் அப்படின்றத நம்மளுக்கு தெரிஞ்சால் தான் பண்ண முடியும். ஏன்னா நம்ம எத்தனையோ ஸ்டால்ஸ் போவோம், என் எங்கெங்கேயோ கொண்டு போவோம். அப்போ வந்து நம்மளுக்கு வந்து சரி இன்றைக்கி ஒரு ப்ராடக்ட் கூட விற்கலை அப்படின்ற மனசு இது வரைக்கும் எனக்கு தளர்ந்ததே கிடையாது. எப்பயுமே வந்து அதில் கான்சன்ட்ரேட்டடாக தான் இருப்பேன். விற்காட்டி கூட பரவாயில்லை, ஆனாலும் வந்து நம்ம எப்படியாவது அதை வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு பண்ணிகிட்ருக்கோம். இப்போது உங்களுக்கு ஏதாவது ப்ராடக்ட்ஸ் அந்த மாதிரி ஆயில் ரிலேட்டடாக தேவைப்பட்டுச்சுன்னா தயவு செஞ்சு வந்து இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா எப்போ வேணாலும் நாங்கள் ப்ராடக்ட் கொடுக்க ரெடியாக இருக்கிறோம். ரொம்ப thanks.
மிக சிறப்பு. ருக்குமணி வந்து மிக சிறப்பாக பேசினாங்க. பொதுவாக குழந்தைங்க என்ன நினைப்பாங்கன்னா, படிச்சாச்சுன்னா அவங்க படித்ததுக்கு உண்டான வேலை கிடைச்சா போதும், பேரண்ட்ஸை பற்றி கவலைப்படாமல் போயிடுவாங்க இல்லையா? ஆனால் நம்ம ருக்மணி என்ன பண்ணியிருக்காங்க பாருங்க, அம்மாவுக்காக அவங்க படித்த படிப்பையெல்லாம் விட்டுட்டு அம்மா வந்து அந்த தொழிலில் முன்னுக்கு வரணும்னு சொல்லிட்டு அவங்க என்ன விரும்புனாங்களோ அதை கூட இருந்து சப்போர்ட் பண்ணி பண்ணிகிட்டு இருக்காங்க. மேலும் மேலும் சிறப்பாக அவங்களுடைய பிஸ்னஸ் வர்றதுக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து வாழ்த்துவோம். சரிங்களா? நன்றி.